ஐயா, ஐயா,
ஆரியா ஐயா ஐயா என்ன மீசை அணிஞ்சிட்டு வந்திருக்கா?
ஐயா, நாங்கள் இருவரும் மருது இருவர்.
சரியா?
நான் பெரிய மருது, இவர் என் தம்பி சின்ன மருது.
ஆ சரியா?
நாங்கள் இருவரும் சிவகங்கை சீமையின் மாவீரர்களாக வாழ்ந்து இந்த மண்ணுக்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி மாண்டவர்கள். பல ஆண்டுகள் கழித்து இந்த நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறார்கள், சுதந்திரம் பெற்று விட்டதா இல்லையா என்பதை காண்பதற்காக நாங்கள் விண்ணுலகில் இருந்து இங்கு வந்திருக்கிறோம் ஐயா.
சரியா? தோல்வியில் என்னவா இருந்தீங்க?
நாங்கள் இருவரும் தளபதிகளாக இருந்தோம்.
ஓ, அங்கேயே ரெண்டு தளபதியா?
ஏன் இப்படி கேட்கிறீர்கள்?
ஏன்னா இங்க நான் தான் தளபதியா, நான் தான் தளபதி ரெண்டு பேரும் தின்னுறாங்க. அதான் கேட்டேன்.
ஓ, இங்கேயும் ரெண்டு தளபதிகளா? மக்களின் பிரச்சனையை தீர்க்க வந்தவர்களா?
ஏன் உண்மைதான். மிக மக்களுக்கே பிடிச்சினா ஒருத்தன் கூட்டத்தை கூட்டி கொள்றான், இன்னொருத்தன் குடிக்க வழியா கொள்றான்ப்பா.
மக்களுக்கு பிரச்சனையா வந்தவர்களை எப்படி தளபதி என்கிறீர்கள்? ஐயோ, கொடுமை கொடுமை.
ஐயா, நாங்கள் வரும் வழியில் ஒரு சிலரது சிலைகளை அவர்களின் சமாதிகளையும் கண்டோம். இவர்களின் சிலைகள் முழுவதும் நிறுவி இருப்பதை பார்த்தால் இவர்கள் நிச்சயம் இந்த நாட்டிற்காக ஏதோ ஒன்று செய்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். இவர்களை பற்றி நீங்கள் கூற முடியுமா?
இதோ இந்த தாடி வைத்த பெரியவர் யார்?
இவரை பத்தி சொல்லணும்னா ஒரு நூத்தி நாற்பத்தஞ்சு கிலோ கிடையாது. பாத்தா இவர் யாரு தெரியுமா? இவருதான் சமூக நீதி காவலர். என்ன நம்ம பெரிய ஆளு உனக்கு?
சமூக நீதியா? சமூக நீதியா?
பாத்தா
சமூக நீதியா? அப்படி என்றால்?
சமூக நீதினா நீயும் நானும் ஒண்ணுதான். அதான் சமூக நீதி.
ஓஹோ, அப்படியானால் நாங்கள் வரும் வழியில் ஆணவ படுகொலை என்று கேள்விப்பட்டோமே. மேலும் ஒடுக்கப்பட்ட தமிழ் குடிகள் ஒதுக்கப்பட்ட தொகுதியில் தான் நிற்க முடியுமோ? இது உண்மையா?
ஆமா, உண்மைதான். அது என்னப்பா?
பெண்களுக்கான உரிமையை பெற்று தந்தார் என்கிறீர்களே, அதை பற்றி கூறுங்கள் ஐயா.
பாத்தா பெரியாரோட பெண்ணுரிமையா? பாத்தா விரும்பிய ஒருவரோட வாழாங்கிறது உரிமை, விரும்பிய எல்லாரோட வாழாங்கிறது பெரியாரோட பெண்ணுரிமை. பாத்தா அவர் யாரு தெரியுமா? பார்த்தா நான் என்ன பார்த்தா அவரு எழுபத்தி ரெண்டு வயசுல இந்த மனுஷன் நான் வளர்ந்தா இருபத்தி ஏழு வயசு வாழ உதப்பட்டாப்பா.
சி, என்ன தான் வளர்த்த மகளை தானே மணம் முடித்தாரா?
எங்க தலைவன் பாச தலைவா.
இதற்கு பெயர் புரட்சியா?
ஆமா, அதான் பெரியாரோட புரட்சி.
இருபத்தி ஏழு வயது பெண்ணின் வாழ்க்கையை நெருப்பில் வைத்து பொசுக்கிவிட்டு அதற்கு புரட்சி தீ என்று பெயர் வேற. என்ன இவரது வரலாறு இவ்வளவு கேவலமாக இருக்கின்றது?
சரி, இது போகட்டும். இதோ இந்த சிலையில் இருப்பவரை பற்றி கூறுங்கள்.
யாரு? தமிழர்களே, தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாக தான் மிதப்பேன்னு கடற்கரையிலே படுத்திருக்கான்பா. எங்க அண்ணன் தமிழர்கிட்ட வருவான், உங்களை தூக்கி கடலை போடப்பா. எப்பா இந்த மனுஷன் என்ன பண்ணா தெரியுமா? ட்ரெயின்ல காசு கொடுக்காம போனா வர முடியுமா பார்த்தா? என் தலைவர் வருவான் பார்த்தா. பார்த்தா போராட்டம்னா ஓடுற ட்ரெயின் தண்டவாளத்துல தலைய வைக்கணும். என் தலைவர் ட்ரெயின் வர நேரம் பார்த்தா தண்டவாளத்துல தலையை வச்சு படுத்தான் பார்த்தா. பார்த்தா இவர் தான் பார்த்து எங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த சுதந்திர போராட்ட தியாகியா. எங்க நாடு தமிழ்நாட்டோட தலைவர், கடவுள் எல்லாமே அவர் தான் பார்த்தா.
தம்பி, இவர் சொல்வதை பார்த்தால் இவர் நம்மளை விட பெரிய மாவீரராக இருப்பாரோ?
ஆமண்ணா.
பார்த்தா நீ வேற மாவீரனா இருந்துருப்பா. நான் நான் என்ன பண்ண தெரியுமா? என் தலைவன் இன்னைக்கு நான் வீரனா இருக்க காரணமே இந்த மாவீரன் தான்.
மாவீரனோடு இருப்பதற்கு சுதந்திரம் தேவையா?
பார்த்தா மாவீரனை பார்க்கலையா நீயா?
எங்கே காட்டுங்கள்.
மாவீரனை பார்க்கணும்னா அவ்வளோ ஈஸியாக பார்க்க முடியாது. ஏன்னா அது அதுக்கான மேடை இல்லை. இருந்தாலும் காட்டுவோம் உங்களுக்காக. பார்த்தா பார்த்துக்க பார்த்துக்க, ஒரு தடவை தான் பார்த்துக்க.
இது என்ன, மாவீரன் கோப்பைக்குள் இருக்கிறான்.
பார்த்தா நான் பார்த்து உடனே கேவலமா பேசுறான். பார்த்தா தட்டி தந்த உள்ள போட்டா வரும் பாரு வீரா, அதான் பார்த்து மாவீரா.
ஓஹோ, இதற்கு பெயர்தான் சுதந்திரமோ?
ஆமா பாச்சா, இது மட்டும் இல்ல, என் தலைவன் பண்ண உண்ணாவிரதம் உனக்கு தெரியுமா?
உண்ணாவிரதமா? எதற்கு? எப்படி?
பாச்சா அங்க இலங்கையில நம்ம தமிழனா அந்த சிங்களவன் சுட்டு சுட்டு கொண்டாங்க பாச்சா. அன்னைக்கு போராட ஆள் இல்ல, என் தலைவர் தான் பாச்சா போராடினா.
அவரு எவ்வளோ நேரம் போறாருன்னு தெரிவிக்கணும்ல?
எத்தனை நாட்கள்?
ஆ, அப்படி கேளு பாசா. பாசா, அத்தனை நாள் கேட்காதா, எவ்வளோ நேரம்னு கேளு பாசா.
என்னது, எத்தனை மணி நேரமா?
ஆமா பாசா, அவர் காலையில சாப்பிட்டு ஏழு பீச்சுக்கு வந்தாரு. அப்புறம் மதிய சாப்பாடு வீட்டுக்கு போயிட்டாரு. ஏன் அவருக்கும் பசிக்கும்ல?
இந்த நாட்டு மக்களுக்காக கேடு செய்பவர்களை சிலை வைத்து கொண்டாடுகிறார்கள். சை!
அண்ணா, சற்று பொறுங்கள். இதோ இந்த சிலையில் இருப்பவரை பற்றி கூறுங்கள்.
யாரு? ஆ?
என்ன, இவர் ஊர்ந்து செல்கிறாரே?
ஏ அப்பா, கும்பிடுக்குப்பா, என்னப்பா அதுக்குள்ளேயும் மாத்திக்கிறியா? எப்பா, எங்க அம்மா பண்ண சாதனை உனக்கு தெரியுமா? எங்க அம்மா அம்மா உணவு ஆரம்பிச்சாங்க. இட்லி எவ்வளோக்கு போட்டுருப்பாரு? ஒரு ரூபா. ஆனா பாட்டில் பத்து ரூபாப்பா.
என்னது, தண்ணீரை விலை பொருளானதே பேரவலம், அதிலும் இட்டலி ஒரு ரூபாய், தண்ணீர் பத்து ரூபாயா?
போப்பா, இதுக்கு பாட்டிலு மேல பத்து ரூபா வாங்குறான். எப்பா, எங்க அம்மா கோடி கோடி ரூபா பணம் சேர்த்துச்சியா, கோடி கோடி ரூபா சொத்து சேர்த்துச்சியா, பெரிய பெரிய எஸ்டேட்லாம் வாங்கிச்சா. ஆனா எவனோ ஒருத்தன் புடிச்சு விட்டான்ப்பா, ஜெயிலில் கொண்டு போயிட்டு போட்டாங்க. எப்போ எங்கள் அம்மா வெளியே வரும்னா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். பார்த்தா இந்த எஸ்டேட்டு பட்டம் போட்டு வாங்கிடணும் பார்த்தா, நமக்கு அப்பதான் பொழப்பு ஓடும்.
சரி, நாங்கள் வரும் வழியில் விவசாயிகள் நனைந்த நெல் மூட்டைகளோடு நின்றிருந்ததை நாங்கள் கண்டோம். அந்த நெல் மூட்டைகளை சேமித்தார்களா என்ன?
இருக்கிற குறை நிறைய இருக்கு குறை. என்ன இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட இப்ப இந்த சென்டர் கட்டி எத்தனை வருஷம் ஆகுது? நாற்பது ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு. ஏன் இந்த இடத்துல ஒரு நாலு தாய்ட்ட கொட்ட கூடாதா? இல்ல விவசாயிகிட்ட பணத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே? லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க, ரோடு சரியா இல்லைங்கிறாங்க. அதனால கவர்மெண்ட் தானே பராமரிக்கணும். பேசுறாங்க, நியூஸ்ல பேசுறாங்க, முதலமைச்சர் பேசுறாங்க, எல்லாம் பேசுறாங்க, உணவு அமைச்சர் பேசுறாங்க. இங்க என்ன நடக்குது? இங்க விவசாய சங்கில நிக்கிற முளைச்சு விட்டு நான் வந்து பத்திரமா வச்சுக்கிறேன். கோயில் பங்கு அவங்க பேச போடுறாங்க கோர்ட்ல.
பாசா, நீங்க சொல்றதான் சொல்றீங்களா?
ஐயா, சோழ நாடு சோறு வைத்தென்பார்களே.
பாசா, சோழ நாட்டுல சோறு அடிச்சதுலாம் அந்த காலம். நாங்கெல்லாம் மாநாட்டுக்கு போய் சேர் அடிப்போம் அந்த காலம்.
பாத்துக்க.
இவர்கள் மோசமான ஆட்சியை தருபவர்களை தான் தலைவர் என்று தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். என்னவோ,
பாச, அந்த பாயிண்ட விட்டுடா பத்தியா நீ? உங்க ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க, ஜெயிச்சுட்டா இலவசமா வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் காசு கொடுப்பாங்க.
மக்களுக்கு இலவசமாக ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் அவர்கள் பொருளாதாரத்தில் மிகவும் வீழ்ச்சியை சந்திருக்க வேண்டும்.
அம்மா
பொருளாதாரமே இல்லாதவர்களுக்கு எப்படி நீங்கள் வரியை விதிக்கிறீர்கள்? இது எந்த வகையில் நியாயம்?
பாசா, உனக்கு ரெண்டு பேரும் மாறி மாறி வரி பதில் தான் மட்டும் காசு வாங்குறான்.
எல்லாவற்றி எல்லாவற்றிற்கும் வரி செலுத்தும் நிலையில் இருந்தால் அவர்களிடம் ஏன் அதிக விலையை வரியை விதைக்கிறார்கள்? இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் உண்மையாக நேசிக்கும் ஒருவன் கூடவா இந்த நாட்டில் இல்லை?
எப்பா அப்படிலாம் பேசக்கூடாதுப்பா. ஒருத்தர் இருக்காப்பா, ஒருத்தர் இருக்கான். இந்த மனுஷன் தான்ப்பா மண்ணு முக்கியம், மழை முக்கியம், ஆடு முக்கியம், மாடு முக்கியம், இந்த மக்கள்லாம் முக்கியம். நான் பகுதி வருஷமா கத்துறாப்பா.
தலைவ இறங்கட்டுமே, சரித்தம் எழுதட்டுமே.
ஒருவன் வந்தான், வென்றான், இதயம் வென்றான், மங்கையர்க்கும் மன்றத்தை தந்தான், சமவாய்ப்பை சபைதனில் தந்தான். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் புறம் ஏற்றிய உரு பகைவரின் பகை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான், இதயம் வென்றான்.
அப்பாடி, இப்போதுதான் என் மனம் நிம்மதி அடைகிறது.
என் மனமும் அண்ணா.
பாச ஒரு நிமிஷம் பாச. நான் மனுஷன் பாஞ்சு வருஷமா தொண்டை தண்ணி வந்தா வந்தா கத்துறான். பல பேர் கூட்டணி கூப்பிட்டான் பாச்சா. என் மக்கள் தான் முக்கியம், மக்கள் தான் முக்கியம், நான் கூட்டணியே போல பாச்சா. இந்த மனுஷனுக்கு போன தடவை ஓட்டு போடலான்னு பார்த்தேன் பாச்சா. கொஞ்சம் அதிகமாக ஊற்றி கொடுத்தா ஓட்டு போட விடாம பண்ணிட்டான் பாச்சா. ஆனால் இந்த மனுஷன் பாச்சா குடிக்காம ஓட்டு போடுறேன் பாச்சா.
இப்போதுதான் நம் மனம் நிம்மதியாக இருக்கிறது. இதுதான் நம் வாரிசு.
என்னது ஓ வாரிசா? இப்பதான் எங்க அண்ணனா காட்டியிருக்கேன், அது போய் ஓ வாரிசுங்கிறான். நான் மாவு வீட்டு வாரிசா, மாவு வீட்டு வாரிசா?
வாரிசாக இருப்பதற்கு மகன் வழி, மகள் வழி, இரத்த சொந்தம் என்றெல்லாம் இருக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. தன் நாட்டு மக்களையும் நேசிக்கும் ஒருவன் போதும். அவன்தான் இந்த நாட்டு மக்களின் உண்மையான வாரிசு.
சரியா? நன்றி சொல்லுப்பா, இவ்வளோ சொல்லியிருக்கேன்.
நன்றி ஐயா, நீங்கள் எங்கள் வாரிசை காட்டியதற்கு.
உன் நன்றியெல்லாம் கேட்டுதான் பாசா, உன் நன்றியெல்லாம் கேட்டுதான் சொல்லுவியா? உன் நன்றி வேணாம், ஒன்று வேணாம். பக்கத்துல தான் கடையாமா ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு வாங்கிட்டு வைப்போம்.
எப்பா என் தம்பி அந்த குடிகார பையில எங்கேயாவது பாத்தீங்களா?
இருப்பா
எப்பா என் தம்பி அந்த குடிகார பையில யாராவது பாத்தீங்களா?
பாசா, உங்க அக்கா தான் சத்தம் போடுது. நீங்க தான் என் தம்பிங்க வந்தா பேசுனா காசு கேட்டான்னு சொன்னீங்க.
வாங்க வாங்க, வாங்க.
பாரு பாசா, தொலைச்சே போட.
நன்றி நன்றி.
நன்றி.